ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. அதாவது விஜய் மல்லியும் வந்துட்டு சேர்ந்துட்டாங்க. பட் அதுக்கான செகண்ட் முயற்சியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தை குழந்தை வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அன்னபூர்ணி அம்மா கேட்குறாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மாமா, அதாவது அவங்க சித்ரா அவங்க ஹஸ்பண்ட் ஆன மனோகர் அவரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த சைடில் எல்லாமே சந்தோஷமாக போயிட்டு இருக்கு. அவங்க பெரியம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கூடிய விரைவிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பேரனோ பேத்தியோ கண்டிப்பாக வேணும், வெண்பா உனக்கு வந்து தம்பி பாப்பா வேணுமா தங்கச்சி பாப்பா வேணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. ஸோ அது கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெண்பா முதல்ல கேட்டிருப்பாங்க, அம்மா உங்க வயிற்றுல வந்து குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் கேட்குறாங்க, அம்மா உங்க வயிற்றுல குழந்தை இருக்கா பாப்பா இருக்காங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியா ஒரு ரியாக்ஷன் விடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை பார்க்கறக்கே வந்து சந்தோஷமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூம் வந்துட்டு டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கும்போது மனோகர் சொல்றாங்க, எவ்வளவோ பாடுபட்டாங்க. ஒன்னா வந்து மல்லி வந்து ஓகேன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வரும்போது விஜய் வந்துட்டு மல்லியை வெறுத்து ஒதுக்குனாரு. அண்ட் then Vijay ஓகேன்னு சொல்லிட்டு வரும்போது மல்லி வந்து வேற கட்டாயத்துல வந்து வெறுத்து ஒதுக்குற மாதிரி நிலைமை வந்தது. ஸோ இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து நான் சந்தோஷமா அவங்க வந்து தாலி கட்டிட்டு அவங்களோட வாழ்க்கையை வந்து லீட் பண்ண போறாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காரு. அது பார்க்கறக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த ராஜியை பத்தி பேச வேண்டாம் இப்பத்துக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து அந்த ரூம் விட்டு வெளியில வந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மல்லியை பாக்குறாங்க. மல்லியை பார்த்தவொடனே வந்துட்டு என்ன பிள்ளை இவ்வளோ அழகா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாப்பிள்ளைய கூப்பிடுங்கிற மாதிரி எல்லாம் அவங்க வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ இன்னி வந்து வர காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயமே வராது. ஸோ ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சு நல்லபடியா வாழ்வாங்க. அண்ட் then வெண்பா பாப்பாவையும் விட்டுற மாட்டாங்க. ஸோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் குழந்தை அப்படிங்கறனால ரொம்பவே கேரிங்கா பார்த்துப்பாங்க. ஸோ ரொம்பவே ஸ்டோரி இன்னி வர ஸ்டோரி எல்லாமே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் அவங்க பண்ணிட்டே தான் இருப்பாங்க, ராஜி சைட்லயும் சரி கதிரேசன் சைட்லயும் சரி. ஆனா ஒரே ஒரு விஷயம், காசுக்கு வந்து கண்டிப்பா வந்துட்டு இந்த உலகம் வந்து அடிப்பணியாது, அன்புக்கு மட்டும்தான் அடிப்பணியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எபிசோட்ஸும் காமிப்பாங்க அப்படின்னு தான் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my friends. Next வீடியோல பார்க்கலாம்.